Hi friends, good morning. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம். 1910 2009 வரையிலான 5 ரூபாய் நாணயத்தின் மதிப்பு நாணயத்தின் நிலை, அதன் அரிதாகத்தன்மை மற்றும் அதன் சேகரிப்பு தரம் ஆகியவற்றை பொறுத்து மாறும். 1910 டு 2009 வரையிலான 5 ரூபாய் நாணயத்தின் மதிப்பு தற்போதைய சந்தை மதிப்பு 200 முதல் 2000 வரை இருக்கும். இந்த coin Saint Alphonsa coin, ஆண்டு 2009, மதிப்பு 5 ரூபாய், கலவை நிக்கல் பித்தளை, எடை 6 கிராம், விட்டம் 23 மில்லிமீட்டர், தடிமன் 1.9 மில்லிமீட்டர். இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coinbazaar.comஇல் ஃப்ரீயாக ரெஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.